எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் திருநாவுக்கரச நாயனார். திருநாவுக்கரசு நாயனார் 7ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் தமிழ்நாட்டில் பக்தி இயக்கத்தை வளர்த்த சிவனடியார்களுள் ஒருவராவார். சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவரும் தேவார மூவருள் இரண்டாமவருமாவார். இவர் இறைவனிடம் பக்தி செலுத்துதலையே தமது தொண்டாகக் கொண்டவர் என்றும் புகழப்படுகின்றார். இவரே தமிழகத்தில் முதல் முதலாக சிவன் கோவில்களில் உழவாரப் பணியை அறிமுகப்படுத்தியவராவார். இவரை ஞானசம்பந்தப் பெருமான் அப்பர் என்று அழைத்தமையால் இவருக்கு அப்பர் என்ற திருநாமம் வழங்கப்படுகிறது. இவர் தாண்டகம் எனும் விருத்த வகையை பாடியமையால் இவரை தாண்டக வேந்தர் என்றும் அழைக்கின்றனர். நாவுக்கரசர் பல்வேறு பெயர்களை கொண்டவர். இவருடைய இயற்பெயர் மதம் மாறியமையாலும் தன் செயல்களாலும் கல்வியாலும் என பல பெயர்களை கொண்டு உள்ளது. இவருடைய இயற்பெயர் மருணீக்கியார். சமண சமயத்தை தழுவிய போது கொண்ட பெயர் தருமசேனர். தேவார பாடல்களை பாடியமையால் பெற்ற பெயர் நாவுக்கரசர். ஞானசம்பந்தர் அன்போடு அழைத்தமையால் அப்பர். சிவாலயங்களை தூய்மை செய்யும் பணியை செய்தமையால் உழவாரத் தொண்டர். தாண்டகம் எனும் விருத்த வகையை பாடியமையால் தாண்டகவேந்தர் என்று பல பெயர்களைக் கொண்டு அழைக்கப்படுகின்றார். நாவுக்கரசர் சோழ நாட்டில் திருமுனைப்பாடி பகுதியில் இருந்த கடலூர் மாவட்டத்தில் திருவாமூர் எனும் ஊரில் வேளாளர் குலத்தில் புகழனாருக்கும் மாதினியாருக்கும் குழந்தையாக பிறந்தார். இளமையில் சைவ சமயத்தினை விட்டு சமண சமயத்தவராக மாறினார். சமண நூல்களை கற்று அந்த மதத் தலைவர்களில் ஒருவராகவும் மாறியிருந்தார். அப்போது தருமசேனர் என்று அங்கே அழைக்கப்பட்டார். தருமசேனரின் தமக்கையார் திலகவதியார். இவர் சிவபக்தராக இருந்தார். அதனால் சமண சமயத்தில் தன்னுடைய தம்பி இணைந்ததை எண்ணி வருந்தி இறைவனிடம் முறையிட்டார். அதனால் தருமசேனருக்கு கடுமையான சூளை நோய், அதாவது கடுமையான வயிற்று வலி ஏற்பட சமண மடத்தில் செய்யப்பட்ட சிகிச்சைகள் எல்லாம் பலனளிக்காமல் போகவும் திலகவதியாரின் ஆலோசனையின் பேரில் தருமசேனர் கூற்றாயினவாறு விளக்க களீர் எனத் தொடங்கும் தேவார பாடலை பாடினார். இந்த பாடலால் இவருடைய வயிற்றுவலி நோய் தீர்ந்தது. அதற்கு பிறகு சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாறி நாவுக்கரசர் என்ற திருநாமத்துடன் அழைக்கப்பட்டார். பின்னர் பல்வேறு சிவாலயங்களுக்கும் சென்று தேவார பதிகங்களை பாடத் தொடங்கினார். அத்துடன் சிவாலயங்களை தூய்மை செய்யும் பணியை கையில் எடுத்தார். இதனை உழவார பணி என்று சைவர்கள் அழைக்கின்றனர். பல்வேறு சிவாலயங்களில் உழவார பணி செய்து முன்னோடியாக இருந்தமையால் இவருக்கு உழவாரத் தொண்டர் என்ற திருநாமமும் ஏற்பட்டது. இன்றளவும் சைவர்கள் உழவாரப் பணியின் தலைவராகவே நாவுக்கரச பெருமானை வணங்குகின்றனர். இவர் இறைவனை தொண்டு வழியில் வழிபட்டமையால் இவருக்கு உழவாரத் தொண்டர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. சைவ சமயத்திற்கு மாறிவிட்ட நாவுக்கரச பெருமானை சமண சமயத்தைச் சேர்ந்த மன்னன் மகேந்திர பல்லவன் பல விதங்களில் துன்புறுத்த அந்த துன்பங்களையெல்லாம் நாவுக்கரச பெருமான் இறைவனின் திருவருளால் வென்று மீண்டு வந்தார். இத்தகைய துன்பங்கள் இழைக்கப்பட்ட பொழுதும் இறைவன் அருளால் மீண்டு வந்ததை கற்றுணை பூட்டியோர் கடலினில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயமே நமச்சிவாய பதிகத்தில் பதிவு செய்துள்ளார். இவருடைய மன உறுதியைக் கண்ட மகேந்திர பல்லவனும் இறுதியில் சைவ சமயத்தை தழுவ முற்பட்டான். நாவுக்கரச பெருமான் தனது முதிர்ந்த வயதிலும் கூட சிறுவராயிருந்த ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாருடன் சேர்ந்து பல சிவாலயங்களுக்குச் சென்றார். இவர் பாடிய தேவார பாடல்கள் 4, 5, 6 ஆகிய 3 திருமுறைகளில் வகுக்கப்பட்டுள்ளன. சமயத் தொண்டு புரிந்த நாவுக்கரச பெருமான் தனது 81வது வயதில் திருப்புகலூரில் சித்திரை மாதம் சதயம் நட்சத்திரத்தில் இறைவனுடைய திருவடிகளை அடைந்தார். நாவுக்கரச பெருமானின் சிறப்புகளை பற்றி இப்போது பார்ப்போம். திருநாவுக்கரசர் பாடிய தலங்களில் முக்கியமான தலம் மேலக்கடம்பூர். இத்திருக்கோயிலில் அமிர்த கடேஸ்வரர் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார். இங்குதான் என் கடன் பணி செய்து கிடப்பதே எனும் வரிகளை பாடி அருளினார். மேலும் இத்தலத்தினை கரக்கோயில் என்றும் பாடியுள்ளார். 9 வகை கோயில்களில் கரக்கோயில் என போற்றப்படும் ஒரே தலம் மேலக்கடம்பூர் திருத்தலம் ஆகும்.
சமணர்களாலே 7 நாட்கள் சுண்ணாம்பு அறையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த போதும் வேகாது உயிர் பிழைத்தார். சமணர்கள் கொடுத்த நஞ்சு கலந்த பாற்சோரை உண்ட பிறகும் சாகாது உயிர் பிழைத்தார். சமணர்கள் விடுத்த கொலை யானை வலம் வந்து வணங்கிச் சென்றதும், சமணர்கள் கல்லில் சேர்த்து கட்டி கடலில் விடவும் அந்த கல்லே தோணியாக கரையேறியதும், சிவபெருமானிடத்து படிக்காசு பெற்றதும், வேதாரண்யத்தில் திருக்கதவு திறப்பதற்காக பாடியதும், விஷத்தினால் இறந்த மூத்த திருநாவுக்கரசனை உயிர்ப்பித்ததும், காசிக்கு அப்பால் உள்ள ஒரு தடாகத்தினுள்ளே மூழ்கி திருவையாற்றிலே ஒரு வாவியின் மேலே தோன்றி கைலை காட்சி பெற்றதும் நாவுக்கரசரின் இறை பக்திக்கு சான்றுகளாக அமையப்பெற்றுள்ளன. நாவுக்கரச பெருமான் 49,000 தேவார பதிகங்களை பாடியுள்ளார். இவற்றில் சில பதிகங்கள் தாள அமைப்பினைச் சேர்ந்ததாக குறிப்பிடுகின்றனர். இவ்வாறு தாள அமைப்புடன் பாடப்பட்டவையெல்லாம் பண்ணாங்க பாடல்கள் என்றும், தாள அமைப்பு இல்லாமல் பாடிய பாடல்கள் சுத்தாங்க பாடல்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. திருத்தாண்டகம், திருவிருத்தம், திருக்குறுந்தொகை ஆகியவை அப்பர் பெருமான் பாடிய சுத்தாங்க பதிகங்களாகும். நாவுக்கரசரின் பாடல்கள் தமிழ்ச் சுவையும் பக்தி சுவையும் தோய்ந்தவை. எடுத்துக்காட்டாக, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே எனும் பாடல் எடுத்துக்காட்டாகும். இந்த பாடலின் பொருளானது, ஈசனுடைய திருவடிகளில் சரணடைந்தால் மர நிழல் தரும் குளுமை போன்று இருக்கும் என்று கூறுகிறார். அந்த நிழலானது குற்றமற்ற வீணை இசை போன்றது. இளம் மாலையில் தோன்றிய நிலவின் குளுமையை ஒத்தது. வீசுகின்ற தென்றல் போன்றது. இளவேனிற் காலத்தில் உயிர்ப்பை கொண்டது. தாமரை மலர்களைச் சுற்றும் வண்டுகளைக் கொண்ட குளம் போன்றது என்கிறார் நாவுக்கரசப் பெருமான். அவர் எடுத்துக்காட்டாக கூறிய அனைத்தும் மனதுக்கு இனிமை சேர்ப்பவையாகும். அனைத்து இனிமைகளையும் ஒரு சேர அளிப்பது இறைவனது பாத நிழலே என்கிறார் அப்பர் பெருமான். சித்திரை மாதம் சதயம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் நாவுக்கரசப் பெருமானின் குருபூசையில் கலந்து கொண்டு திருநின்ற செம்மையே செம்மையாகக் கொண்ட திருநாவுக்கரையான்தன் அடியார்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக.
மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவிலா அன்புடன் Kothamangalam Lena.